ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருஷத்துக்குப் பிறகு பிரபஞ்ச கணக்கெடுப்பில் பார்த்துட்டிங்கன்னா திராவிடன் என்ற தெலுங்கர்கள் திராவிடர் என்ற போர்வையில் இந்த தமிழ்நாடு தமிழ் மண் தமிழ் தேசியத்தை அழித்து தெலுங்கர்களின் இராஜ்யமாக இன்று வரை இன்று ஆட்சியாளர்கள் வரை தெலுங்கர்கள் திரும்பிய பக்கமெல்லாம் தெலுங்கு மொழி பேசுபவர்கள் திராவிடன் திராவிடர் என்ற போர்வையில் தமிழ்நாட்டின் முக்கிய சூனியக்காரனாக சூனியக்காரர்களாக இன்றும் இந்த மண்ணையும் நம் வாழ்விடத்தையும் நல்லவர்கள் என்ற போர்வையில் அைத்துக் கொண்டிருக்கிறார்கள்